ஆம்பூர் அருகே பலருக்கு செலுத்திய ஊசியை தனக்கு போட வந்ததை தட்டி கேட்ட இளைஞருக்கு திமுக பிரமுகர் கொலை மிரட்டல் விடுக்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. திருப்பத்தூர் வெங்கடசமுத்திரத்தைச் சேர்ந்த இளைஞர் சரவணன் என்பவர் இரவு தலைவலி காரணமாக பார்சனப்பள்ளியில் உள்ள கிளினிக்கிற்கு சென்றுள்ளார். அப்போது கூர்மாபாளையத்தைச் சேர்ந்த செண்பகவள்ளி அவருக்கு மருத்துவம் பார்த்த நிலையில் அந்த பெண் பலருக்கு பயன்படுத்திய ஊசியை இவருக்கு செலுத்த வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த இளைஞர் இதுகுறித்து கேட்டபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த இளைஞருக்கு விடியா திமுக பிரமுகர் சுபாஷ் தான் திமுகவை சேர்ந்தவன் என கூறி கொலை மிரட்டல் விடுக்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. மேலும் போலி மருத்துவர்கள் இமானுவேல் மற்றும் வர்ஷா ஆகியோரும் மிரட்டல் விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட இளைஞர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கலாட்டாலாம் ஒண்ணுமே படி பண்ணல. நாங்க அவங்க முறையா டாக்டர் படிச்சிருக்காங்களா அவங்க?
ஆ,
நீங்க எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க?
சரி, நீ யாரா என் கிளிங்கட போய் பேசுறதுக்கு?
நீங்க முறையா டாக்டர் படிச்சவங்களை வச்சு ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்களா?
டேய் சரி இரு, நான் யார் தெரியும்ல?
நீங்க யாரு? நீங்க சொன்னாதான் தெரியும் யாரு.
நான் யார் தெரியுமா? நான் பக்கா டிஎம்கே.
சரி, யாரு
நான் கிளை கடை பேசணுமா, வாட்ட கடை பேசணுமா, இல்ல ஒண்டி கடை பேசணுமா?
என்னது?
ஒரு லேடிஸ் கிட்ட போய் பேச நீ யாரா?
நீங்க போலீஸ். நான் நான் ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்கு வந்தேன்னா நீங்க பிஎஸ்சி நர்சிங் நான் எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் உங்ககிட்ட?
நான்
நீங்க என்ன டாக்டரா?
அப்ப வந்து பாக்காத நாயை போய் எம்பிபிஎஸ் டாக்டர் பண்றான்.
அதுதான் கேட்க கேட்கதான் முடியும். அப்ப நீங்க எம்பிபிஎஸ் டாக்டர் இல்லையா?
டேய் டேய் பையா, என்ன சூடு ஏத்தாத. நான் பழசெல்லாம் விட்டு அஞ்சு வருஷம் அமைதியாகிறேன். மென்னு தின்றுவோம் வந்தனா.
நான் ஊசி மாத்திரை போடுறேன், உங்களுக்கு தலைவலி செட் ஆகிடும். சரி, நானும் ஊசி போட்டுக்கிறதுக்கு போனால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் யூஸ் பண்ண சிரஞ்சியவே சுடு தண்ணியில் ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுவே எனக்கு வந்து போடுறதுக்கு வந்தாங்க. இல்லை எனக்கு வேணாம், இந்த மாதிரிலாம் பண்ணால் நோய் பரவாதா, மற்றவங்களுக்கு இருக்கிற நோய் எனக்கு பரவாதான்னு சொல்லி கேட்டேன். இதுக்கு நீ என்ன இவ்வளோ பே பேச்சு பேசுகிற, நீலாம் உனக்குலாம் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, வெளியே போடான்னு சொல்லி துரத்திட்டாங்க. எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே பார்த்துக்கிறேன், நீங்கள் யார் என்னை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் பக்கா டிஎம்கே தான், நான் என் பேர் சுபாஷ், நான் கூர்மாபாளையம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். ஒன்றியத்துக்கிட்ட பேசட்டுமா மாவட்டத்துக்கிட்ட பேசட்டுமான்னு சொல்லி கேட்குறாரு அவர். என்னை வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாரு.
கோயம்பேடு வணிக